வணக்கம். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு KS மூர்த்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி மல்லசமுத்திரம் பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாகம் 9 வார்டு எண் 8 பாகம் 14 ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கை பேரூர் செயலாளர் திரு மு. திருமலை அவர்கள் வழிகாட்டுதலின்படி முன்னாள் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜாகீர் ஹுசேன், வார்டு செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர் திரு தி. சோமசுந்தரம், வார்டு நிர்வாகிகள் திரு ஆ. சேகர், திரு சை. சிங் முருகன், திரு அமிர்தலிங்கம், திரு சிகாமணி, திரு சுப்பிரமணி, திரு சுகுமார், மகளிர் அணி நிர்வாகிகள் திருமதி கலைச்செல்வி, மாணவரணி துணை அமைப்பாளர் திரு கோ. மு. க. கதிரவன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக நடத்தினர்.
ஆறு.
எழுதிருக்கீங்களா உங்களுக்கு?
ஆ.
இதுதான் இல்லை, வேற அவரது காணுமே, அவரது.
இல்லை, இது வந்து அந்த அக்கா இது.
அவ்வளோதான்.
ம், சாக்கடை வசதி வேணும்.
கழிவு நீர் போட்டுடலாங்களா?
கழிவுநீர்.
இந்த பக்கம் எங்காவது குழி இருக்குங்க.
நாத்தம் ஒரு டிச்சு போடணும் தண்ணி.
இந்த டிச்சு போடணும்.
தங்கமணி.
தங்கமணி.
சக்திவேல். பையன் மூத்தோ பேசுகிற அப்படின்டா.
தங்கமணி சக்திவேல்.
ம்.
தங்கமணி சக்திவேல்.
பிரியா.
பிரியாங்களா?
ம்.
பிரியா. பிரியா.
கூட்டிட்டு வரணும்.
வந்துட்டு போக சொல்லு. வந்து.
பணம் வராதவங்க பணம் தரோம்.
குறைகள் இருந்தால் கேட்குறோம்.
1000 ரூபா வராதவங்க இது மூலிமா 1000 ரூபா கிடைக்கும்.
பேச கேட்டுங்க.
பார்த்து இங்கே பக்கத்தில் இருக்கிறதுல நீ.
சாந்தி.
டோர் நம்பர் சொல்லுங்க.
டோர் நம்பருங்களா? டோர் நம்பர் 18A1.
187ங்களா? சாந்திகுமார்.
ம்.
இல்லை,
இல்லைக்கா, அது வேறு.
18 A1
ஜெகநாதன்.
கீழே வாங்க, ஒரே உள்ள நமக்கு
வேறுங்களா?
ம்.
இவங்க எப்பயுமே லாஸ்ட் வந்து.
ம்.
431.
நம்பர்.
வாணி திருப்பூர் ஜெகநாதன்.
ம்.
ஓகேங்களா?
இல்லை இல்லை, ஜெகநாதன்
ஜெகநாதன் டெத்துங்க
ஜெகநாதன் இல்லை.
இல்லை.
இல்லைங்க.
அவர் இல்லை, அவர் இல்லை.
சாந்தி.
சாந்தி சௌமிகாப்பா?
சௌமியா அவங்க பொண்ணு சௌமியா.
சௌமியா. ஆ, அது இல்லை.
570, அதான் 574 பாருங்க முன்னாடி.
ம். ஒரு முதல்ல சாந்தி எழுதியாச்சு.
எழுதுங்க.
எழுதியாச்சுங்க.
ஆ சரி, நம்பர் சொல்லுங்க.
எது நம்பரு?
NEI. என்ன சொல்லுங்க.
ஏ, இந்த பக்கம் சென்டர், இந்த பக்கம்.
ஓகே.
ஓ, சரி. ம்.
இல்லை, அது பண்ணி
ஓகே.
டார்கெட் அதிகமாக போகல, பிரச்சனை ஆயிடுதுங்க. அதனால நான் கணக்கை போடல.
ம். ஓகே. முருகேசன், முருகேசன் அப்புக்குட்டி, அப்புறம் கனகராஜ் முருகேசன், பார்வதி முருகேசன்.
ஒருத்தர் ஓகே. அடுத்து அடுத்து. ம் ம்
முருகேசன் அப்புக்குட்டி பண்ணியாச்சு.
மூணு பேருங்க.
கனகராஜ்.
ஆ.
ம் ம்.
இப்போ வந்து அடுத்தது, நீங்கள் ஏற்கனவே திமுகவில் பதிவு உள்ளீர்களா?
ஏட்ட நம்ம பேர் எதுவும் இல்லைன்னா இப்போ சொன்னால் கூட பணம் போட்டுருவாங்களா?
ஆம். திமுக வைத்தியம் உறுப்பினராக நீங்கள்
ஆமாம், நான் இந்த இன்னும் 2 நாள் தான் இருக்குது.
ஃபோன் நம்பர்.
நந்தவரமாடியில் மண்டபத்தில் இருக்க.
இதே நம்பர்.
அதுங்கிறாங்க, வசதி இருக்குதாங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
உங்கள் பேரில் வரவு செலவு இல்லாமல் இருந்தால்
ம்.
இல்லை, அது பண்ணி.
டார்கெட் அதிகமாக போகல, பிரச்சனை ஆயிடுதுங்க. அதனால.
ஆ. அப்படியே பாருங்க. ஓகே.